பூலோகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளந்துட்டு பரமன் கைலாயத்திற்கு திரும்பினார். அந்த நேரத்துல நாரதர் வழிமறிச்சி, ஐயனே, தினமும் பூலோகத்துக்கு போய் எல்லா உயிர்களுக்கும் ஆத்மாக்களுக்கும் படியளந்துட்டு வந்துடுறீங்க. ஆனா நீங்க வந்ததுக்கு அப்புறம் பூலோகத்துல நிறைவேறாத ஆசைகளோடு இறந்த பிணங்களை தின்னும் கூடிய ஆத்மாக்கள் பேய்களாக குழந்தைகள், பெண்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் என எல்லாருடைய உடம்பையும் ஆட்கொண்டு சித்திரவதை செஞ்சு கொன்று குவிச்சிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மாந்திரீகர்களும் தாந்திரி பிளிண்ட் கற்களும் இந்த ஆத்மாக்களை கட்டுப்படுத்தி தங்களுடைய தீய எண்ணங்களுக்கு பயன்படுத்தி காவல் தெய்வங்களையும் கட்டி போட்டு மக்களை வதைக்கின்றனர். இதனால் மக்களுக்கு தெய்வ சக்தி மீதான நம்பிக்கையே போய்விடும். இதற்கு தாங்கள்தான் வழி செய்ய வேண்டும் என்று நாரதர் வேண்டினார். அந்த ஈசன் எடுத்த அவதாரம்தான் சுடலை மாடன். இந்த வீடியோவில் நம்மை காத்து அருளும் நம்ம குலதெய்வம் வேண்டிய வரம் தந்து பக்தர்களின் துயர் துடைக்கும் சுடலை மாடன் வரலாற்றை ஒரு சுவாரஸ்யமான கதை மூலம் பார்க்கலாம். இந்த சுடலை மாடன் வரலாற்றை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. PuranaKathaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கைலாயத்தில் சிவபெருமான் தன்னுடைய தினசரி வேலையான பூலோகத்தில் இருக்கிற அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளக்கும் தொழிலை செய்ய புறப்பட்டார். அந்த நேரத்துல அவர்கிட்ட பார்வதி தேவி சொன்னாங்க, நாதா, இன்னைக்கு உங்க கூட நானும் வரேன். உலகத்தில் இருக்க எல்லா உயிரினங்களுக்கும் பூதகணங்களுக்கும் அரசர் நீங்க, எப்படி நீங்க எல்லோருக்கும் தினமும் தவறாமல் படி அளக்கிறீங்கன்னு நான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க தேவி. பெண்ணாகப்பட்ட நீ தாய்மை குணமுடையவள். உலகத்தில் உள்ள ஒவ்வொரு ஜீவராசிக்கும் அவர்களுடைய கர்ம பலன்களைக் கொண்டே படியளப்பேன். ஆனால் நீ என் கூட வந்தால் உன்னுடைய இரக்க குணத்தால் அனைத்து உயிர்களையும் சமமாக பார்ப்பேன். அதனால் நீ என் கூட வராமல் இருப்பதே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பரமன் பூலோகத்திற்கு சென்றார். ஆனால் அன்னை பார்வதி சோகத்தோடு அவரோட கணவர் அவர் கண்களிலிருந்து மறையது வரை பார்த்துட்டே இருந்தாங்க. கைலாயத்துல அன்னை பார்வதி தன் கணவன் பூலோகம் போனதுக்கு அப்புறம் தனிமையில உட்கார்ந்து ஏதோ சிந்தனையில இருந்தாங்க. இந்த உலகத்துல உள்ள கோடான கோடி ஜீவராசிகளுக்கும் அது மட்டும் இல்லாமல் உடலை விட்டு பிரிந்த ஆன்மாக்களுக்கும் எப்படி ஒருவரால் உணவு படைக்க முடியும் அப்படின்னு நினைச்சு தன்னோட கணவனை சோதிக்க அதனால் வரப்போற பின் விளைவுகள் எதையும் யோசிக்காம பரமன் பூலோகம் போனதுக்கு அப்புறம் அன்னையும் பூலோகம் போய் ஒரு எறும்பை புடிச்சு காத்து கூட புக முடியாத ஒரு சிமி அடைச்சு தன்னோட முந்தானையில முடிஞ்சு கைலாயம் எடுத்துட்டு வந்தாள். அன்னைக்கும் அனைத்து உயிர்களுக்கும் படியளந்துட்டு கைலாயம் திரும்பினார். பரமன் எப்பவும் போல பாத பூஜை செஞ்சு தன் கணவனை புன்னகையோட வரவேற்றார் அன்னை பார்வதி.
அப்போது தேவி அந்த அம்மையப்பன் கிட்ட, சுவாமி, இன்னைக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் படி அளந்துட்டீங்களா அப்படின்னு கேட்க ஐயனும் ஆமான்னு சொன்னார். இல்ல, இன்னும் ஒரு ஜீவன் உணவுக்காக காத்திருக்கு, இந்நேரம் அது இறந்து கூட போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி தன் முந்தானையில முடிஞ்சிருந்த சிமில திறந்து காட்டினாங்க. ஆனா ஆச்சரியம், அந்த சிமில எறும்பு வாயில ஒரு திணை அரிசியை கவ்விட்டிருந்தது. இதை பார்த்த பார்வதி தேவி அதிர்ச்சி அடைந்து பெருமானின் பாதங்களில், சுவாமி என்ன மன்னிச்சிருங்கன்னு விழுந்தாங்க. ஆனால் ஐயனின் கோபம் தணிந்த பாடில்லை. மன்னவனையே சோதிக்க நினைத்த நீ மயான பேச்சியாய் போக கடவாய், கணவனையே சோதிக்க நினைத்த நீ காட்டு பேச்சியாய் சுடுகாடுகளில் பேயாய் அலைந்து திரிவாய் அப்படின்னு சபிச்சிட்டாரு. அடுத்த கணம் அன்னையானவள் மயான பேச்சியாய் சுடுகாடுகளில் அலைந்து திரிந்து அந்த பரமசிவனை நோக்கி தவம் இருந்தாள். அந்த பரமசிவனின் சாபத்தால பல வருஷம் சுடுகாட்டில் தவம் இருந்த காட்டு பேச்சியான அன்னை பார்வதிக்கு அந்த பரம்பொருள் இறுதியாக காட்சி தந்தாரு. அவங்கிட்ட அன்னை தனக்கு சாப விமோச்சனம் வேணும்னு, அதோட தனக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும்னு வரம் கேட்டாங்க. அதுக்கு அந்த பரமன் என்ன நினைச்சு பக்கத்துல எரிஞ்சிட்டு இருக்க சடலத்தை நோக்கி, உன் முந்தானை சீலைய விரிச்சு மடியேந்தி நில்லு, அந்த சுடலையிலிருந்து முத்துக்களாக தெரித்து விழும் சதை பிண்டத்திலிருந்து உனக்கு ஒரு குழந்தை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாரு. அந்த காட்டு பேச்சியும் அதே போல மடி ஏந்தி நின்னு வேண்டினா. அவ முந்தானை சீலையில தெரிச்சு விழுந்த சுடலை முத்துக்களால ஒரு குழந்தை கிடைச்சது. ஆனா கண்ணை திறந்து பார்த்த அவளுக்கு ஒரு அதிர்ச்சி. அந்த குழந்தைக்கு கண்ணு இல்ல, காது இல்ல, உடல்ல எந்த உறுப்புகளும் இல்ல, உயிர் உள்ள ஒரு சதை பிண்டம் மட்டுமே இருந்தது. அவ மறுபடியும் அந்த ஈசன், சுவாமி, நான் உங்ககிட்ட ஒரு அழகான ஆண் குழந்தை கேட்டா இந்த மாதிரி சதை பிண்டத்தை கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு வேண்ட, அந்த பரம்பொருள் அந்த முண்டத்தை அழகான ஆண் குழந்தையா மாத்தி கொடுத்தாரு. அழுத அந்த குழந்தைக்கு சுடுகாட்டிலேயே அன்னை அமுது ஊட்டினாள். முண்டமாக பிறந்த அந்த குழந்தைக்கு முண்டன் என்றும், சுடலை முத்துக்களால பிறந்ததால sudalai madan என்றும் பேர் வச்சாங்க. அப்புறம் அந்த குழந்தைய எடுத்துட்டு கைலாயம் போனாங்க. குழந்தை sudalai madan கைலாயத்தில் வளர்ந்து வராரு. ஆனா அன்னை பார்வதி கொடுக்கிற அமிர்தத்தால சுடலைக்கு வயிறு நிறையல. அதே நேரத்துல பூலோகத்துல சுடுகாட்டுல எரிஞ்சிட்டு இருக்க பிணங்களின் வாடை அவரை கவர்ந்து இழுக்க தினமும் தன் அன்னைக்கு தெரியாம ரகசியமா பூலோகத்துக்கு வந்து சுடுகாட்டுல எரிஞ்சிட்டு இருக்க பிணத்த வயிறு நிறைய சுடலையின் மீது இருந்த பிணவாடையையும் வாயிலிருந்த இரத்த கரைகளையும் பார்த்த அன்னை பார்வதி அதிர்ச்சி அடைஞ்சு அந்த பரமசிவன் கிட்ட போய் முறையிட்டாங்க. ஐயனே, நான் உங்ககிட்ட ஒரு அழகான ஆண் குழந்தைய வரமா கேட்டா நீங்க சுடுகாட்டுல இருக்கிற பிணத்தை சாப்பிடுற ஒரு பேய குழந்தையா கொடுத்துருக்கீங்களே, இது நியாயமா அப்படின்னு கேட்க அந்த ஈசன் கோபப்பட்டு, இந்த பிள்ளை இனி கைலாயத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சுடலைய பூலோகத்துக்கே போக சொல்றாரு. ஆனா சுடலை அப்பா திடீர்னு என்னைய பூலோகத்துக்கு அனுப்பிக்கிட்டா அங்க யாரு என்னைய பார்த்து அப்பா எனக்கு வேண்டிய உணவுகளை யார் கொடுப்பா?
அப்படின்னு கேட்க, கவலைப்படாத மகனே, பூலோகத்துல உனக்கு மக்கள் ஊட்டுப்படையல் போட்டு உன்னை குலதெய்வமாக வழிபடுவாங்கன்னு சொல்றாரு. அப்பா, நான் பூலோகம் போறதுக்கு முன்னாடி எனக்கு நீங்க இந்த கைலாயத்துல ஊட்டுப்படையல் போடுங்க அப்படின்னு சொல்ல, அந்த பரமசிவன் தன் மகன் சுடலை மாடனுக்கு பரபரனா ஆடுகளையும் எருமைகளையும் பன்றிகளையும் வெட்டி படையல் போடுறாரு. அதோட சிவபெருமான் தன் மகனுக்கு பேய்களை கட்டுப்படுத்தும் வல்லமையும் மயான சாம்பலை கையில் எடுத்து நீ கொடுத்தா தீராத வினையெல்லாம் தீர்ந்து போகும் போன்ற சில வரங்களையும் தராரு. அயனே, என்னுடைய எல்லைக்குள் தீயவர்கள் யாராவது வந்தாலோ அல்லது என்னுடைய பக்தர்களே தீய எண்ணங்களோடு இருந்தாலோ அவங்களையும் கொன்னு சாப்பிட்டுருவேன், கருணை காட்ட மாட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அவ்வாறே ஆகட்டும் அப்படின்னு அந்த ஈசன் சொல்லி சுடலையை பூலோகத்துக்கு அனுப்பி வச்சாரு. சுடலை பூலோகத்துக்கு வந்து 1008 சிவாலயங்களையும் 108 திவ்ய தேசங்களையும் வணங்கிட்டு வந்தாரு. அந்த சமயம் ஒரு கிராமத்தில் பேயங்களோட அட்டகாசம் அதிகமா இருந்தது. அந்த நேரத்துல மயானத்துல கையில வல்லையம் வீச்சறிவாள் பொந்தந்தடியை ஏந்தி அங்க குடிகொண்டாரு. அதுக்கப்புறம் அந்த பேய்ங்க மக்களை துன்புறுத்தல. அந்த கிராம மக்கள் எல்லாரும் அவரை கடவுள்னு நினைச்சாங்க. ஆனா அவரும் பேய்ங்க செஞ்ச அதே வேலையை செஞ்சாரு. மயானத்து வழியா போற மக்களை பயமுறுத்தி கொன்னு சாப்பிட ஆரம்பிச்சாரு. அது மட்டும் இல்லாமல் சுடுகாட்டு அடக்கம் பண்ற பிணங்களை எல்லாம் சாப்பிட்டாரு. அதனால கிராமத்து ஆளுங்க பயந்து போய் அவரை கடவுளா ஏத்துக்கல, அவர் உதாசீனப்படுத்தி வழிபடவே இல்லை. அதனால கோபமானவர் இந்த கிராமத்தை விட்டு மலையாள தேசத்துக்கு போயிட்டாரு. விடிய காலையில சூரியன் வர்றதுக்கு முன்னாடியே மலையாள தேசம் நந்தம்பனலூர் கிராமத்துல ஒரு வேப்ப மரத்தடியில செவ்வாய் பிள்ளையார் சாமி கும்பிட்டுட்டு கொழுக்கட்டைகளையும் மாவுருண்டைகளையும் ஆண்கள் பார்க்கறதுக்குள்ள சாப்பிட்டு முடிக்கணுமேனு உட்கார்ந்திருந்த பெண்களை ஒரு காக்கா மரத்து மேல உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தது. திடீர்னு ஒரு உருண்டைய வாயில கவ்விட்டு பறந்தது. பதலகண்டி ஈஸ்வரி அம்மன் கோவில் வாசல்ல ஒரு பொண்ணு கடுமையான விரதம் இருக்கா. கோவில் பட்டர் கேட்டாரு, அம்மா, புலக்கொடியா உன் கணவன் இந்த மலையாள தேசத்திலேயே மிகப்பெரிய மந்திரவாதி ஆச்சே, அவனால முடியாத காரியம் ஏதாவது இருக்கா? உனக்கு என்ன குறை? ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு இங்க விரதம் இருக்கு? எவ்வளவு பெரிய மாந்திரீகனா இருந்தும் என்ன பயன் சுவாமி? எங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லையே. கவலைப்படாதம்மா, இந்த ஈஸ்வரிய நினைச்சு ஒரு மண்டலம் விரதம் இரு. கண்டிப்பா அந்த தேவி உனக்கு குழந்தை பேர் தருவா. கையேந்தி மனம் உருகி வேண்டின புலக்கொடியால் கையில மேல பறந்த அந்த காகம் ஒரு மாவு உருண்டைய வீசியது. அந்த அம்மனே தனக்கு பிரசாதம் தந்ததா நினைச்சு அதை எடுத்து அவ சாப்பிட்டா. கொஞ்ச நாள்ல கருவோற்ற அவ ஒரு அழகான பெண் குழந்தைய பிரசவிக்கிறா. அந்த குழந்தைக்கு புலக்கொடியாளின் கணவன் காளி புலையன் தன் குலதெய்வமான இசக்கி அம்மனின் பெயரோட மாவு உருண்டைய சாப்பிட்டதால கருவுற்றமையால் அவளுக்கு மாவிசக்கின்னு பெயர் சூற்றான். sudalai madan swamy மலையாள தேசத்துல குருவாயூர் திருவனந்தபுரம் புண்ணிய ஸ்தலங்களை தரிசனம் செஞ்சுட்டு பேச்சி பாறை பக்கத்துல கொட்டாரகரைக்கு வந்தாரு. அந்த நேரத்துல அங்க கோவில் கொண்டிருந்த அன்னை பகவதி அம்மனுக்கு தேர் திருவிழா சிறப்பாக நடந்துட்டு இருந்தது. தேர்ல சிம்மக்கொடியோட பகவதி அம்மன் வீட்டு இருந்தாங்க. அது தன்னோட அன்னை பார்வதி தேவிதான் அப்படின்னு நினைச்சு சந்தோஷத்துல அம்மா கிட்டேயே போய் அடைக்கலம் கேட்போம்னு போய் அவளை வணங்கி நின்னாரு. தேர்ல பவனி வந்த அன்னையோ சுடலை மாடனை கவனிக்கல. அமைதியா இருந்தா நம்ம அம்மா நம்மளை கவனிக்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சு அட்டகாசம் செய்ய முடிவு பண்ணினாரு. ஒரே பாய்ச்சலா தேர் மேல பாய்ஞ்சாரு. தேரின் அச்சு முறிஞ்சது. தேரோட்டத்தை பார்க்காம அங்க நடனம் ஆடிட்டு இருந்த பெண்களை தவறான நோக்கத்தோடு பார்த்த இளைஞர்களோட தலையை வெட்டி வீசினாரு. இதையெல்லாம் பார்த்த அன்னை வெகுண்டெழுந்தா. அதுக்குள்ள அம்மனோட கோட்டைக்குள்ள புகுந்த மாயாண்டி கோட்டைக்குள்ளேயே பொல்லாத அட்டகாசம் செஞ்சாரு. கொடிமரத்தை ஆட்டுறதும் கோபுரத்து மேல நின்னு ஆடுவதுமா செஞ்ச சேட்டைகள் எல்லாம் பார்த்த அன்னை பகவதிக்கு பொறுக்கல. யாரடாது என் கோட்டைக்குள்ள அத்துமீறியது அப்படின்னு கோபத்தோட கிளம்பி வந்தாங்க. தன்னை இந்த கோலத்துல பார்த்தாங்கன்னா அன்னையின் கோபம் மாறாது அப்படின்னு நினைச்சவரு 7 வயசு பாலகனாக உருமாறி நடந்து வந்தாரு. பாலகனை பார்த்ததும் அன்னைக்கு பாசம் வந்துருச்சு. இந்த சிறுவனா தன்னோட கோட்டைக்குள்ள வந்து அட்டகாசம் செஞ்சது அப்படின்னு நினைச்சு விசாரிச்சாங்க. பாலகா, உன் பேர் என்ன? உன்னை பெத்தவங்க யாரு? சுடலை மாடசாமி தன்னை பத்தின விவரங்களை சொன்னாரு. அம்மா, என்னை பெற்றெடுத்தாள் பார்வதியால் பேர் கொடுத்தார் பரமசிவன். பிறந்தது சுடலையில, வளர்ந்தது கைலாயத்துல பிணந்தின்னி பிள்ளைன்னு. என்ன பெத்தவங்க என்ன ஆகாதுன்னு விரட்டிட்டாங்க. பூலோகத்துக்கு போ மகனே, உனக்கு பூலோக மாந்தர்கள் ஊட்டு படையல் தருவாங்கன்னு சொல்லி அனுப்புனாரு ஈசன். ஆனா என்னை ஆதரிப்பார் யாரும் இல்ல, இங்க தஞ்சம் கேட்டு உன்னை நாடி வந்தேன் அப்படின்னு சுடலை சோகத்தோட சொன்னாரு. இந்த பகவதியால் பெற்றெடுத்தால் என்ன மகனே, நீயும் என் மகன்தானப்பா, உனக்கு அடைக்கலம் தந்தோம், உனக்கு வேண்டியதை தந்து பசி ஆற்றுவோம் அப்படின்னு பகவதி அம்மன் சொன்னாங்க. அம்மா, உங்க கோயில்ல நான் தினமும் பார்க்கிறேன். உங்களுக்கு பச்சரிசி சாதத்தை தவிர வேற எதுவும் படைக்க காணோம். இதை சாப்பிட்டா எனக்கு பசி அடங்காது அப்படின்னு சொல்ல, உனக்கு வேற என்ன வேணும் கேளு, ஒரு கோட்டை புழுங்கல் அரிசியில சோறு பொங்கி ஒரே படையலா வேணும் அப்படின்னு சொன்னாரு. மாயாண்டி சுடலை சரின்னு சொல்லி கோவில்ல ஈசான மூலையில இருக்க 7 கடாரம் தங்கத்தை காவல் காக்கும் பொறுப்பையும் சுடலையிடம் ஒப்படைச்சாங்க. படையலை தின்ற சுவாமிக்கு பசி அடங்கல. அதனால கோவிலுக்கு வர்ற கொடியவர்களை கொன்று தின்ன ஆரம்பிச்சாரு. இதை பார்த்த பகவதிக்கு பொறுக்கல. மகனே, இங்க பாரு, என்ன நாடி வர்றவங்க நல்லவங்களா இருந்தாலும் கெட்டவங்களா இருந்தாலும் அவங்கள காப்பது என்னோட கடமை, நீ யாரையும் கொல்லக்கூடாது அப்படின்னு எச்சரிக்கை செஞ்சாங்க. இதை கேட்ட சுடலையோ, அம்மா, நீ போடுற சைவ படையல் எனக்கு போதல, எனக்கு வேண்டிய உணவை நானே வெளியில போய் வேட்டையாடிக்கிறேன். நாளையிலிருந்து செவ்வாய் வெள்ளி இரவுகள்ல நான் மயான வேட்டைக்கு போக மட்டும் அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்டாரு. அம்மையும் அன்னையின் புதையலுக்கு காவல் இருக்கிறதுமா தன்னோட நாட்களை கழிச்சு வந்தாரு. தன்னோட 12வது வயதில் மாவிசக்கி பருவம் அடைந்தார். தன் அழகு மகளை தன்கிட்ட இருக்கிற ஆபரணங்களால் அலங்கரித்து மகிழ்ந்தான் காளி புள்ளையன். ஆனால் இன்னும் அதிகமாக பொன்னகை போட்டு மகளுக்கு அழகு பார்க்கணும்னு ஆசைப்பட்டான். அதனால அஞ்சனம் போட்டு தங்க புதையல் எங்கு கிடைக்கும் என்று பார்த்தான். கொட்டாரக்கரை பகவதி அம்மன் கோவிலில் 7 கடாரம் பொன் புதையல் இருக்கு என்று கண்டுபிடித்தான். ஆனால் சுடலை மாடன் அங்க காவல் தெய்வமாக இருக்கிறது வரையும் நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. அதனால வெள்ளிக்கிழமை மாயாண்டி மயான வேட்டைக்கு போகும்போது காளி புள்ளையன் உள்ள போய் ஒரு கடாரம் பொன் நகைய கொள்ளை அடிச்சுட்டு வந்துட்டான். மயான வேட்டையிலிருந்து திரும்பி வந்து பார் சுடலை மாடன் 7 கடாரத்தில் ஒரு கடாரம் குறைந்ததை பார்த்து கோபமாகி நேரா பகவதி அம்மன் கிட்ட போ. அம்மா, நான் மயான வேட்டைக்கு போயிருந்த பொழுது கொள்ளை அடிச்சுட்டு போயிருக்காங்களே, யார் அது அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அம்மையோ, மகனே திரவியம் போனா போகட்டும், அவனை பத்தி கேட்காத அப்படின்னு சொல்ல, சுடலையோ சொல்லியே ஆகணும்னு பிடிவாதம் செய்ய, மகனே நத்தம்புணலூரில் உள்ள மாபெரும் மாந்திரீகன் காளி பெரும்புலையன்தான் இந்த வேலையை செஞ்சது. ஆனா அவன் ரொம்ப மோசமானவன்பா. எந்த சக்தி அவனை எதிர்த்தாலும் சிமிழ்ல அடைச்சிடுவான், பெரிய மாயக்காரன் அப்படின்னு அன்னை சொல்ல, அம்மையே நான் அந்த பரமன்கிட்டயே வரம் வாங்கின மாயாண்டி. அந்த மாயனுக்கெல்லாம் மாயனங்கிட்ட எந்த மாய சக்தியும் வேலை செய்யாது, அவன் குடும்பத்தையே நாசம் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சபதம் போட்டுட்டு போனாரு. இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் தங்கள் குடும்பத்தினருக்கும் காவல் தெய்வம் சுடலை மாடன் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டிக் கொள்கிறேன். இன்னும் இந்த மாதிரி நம்முடைய தெய்வங்களோட வரலாற்றை அல்லது நம் பண்டைய கோவில்களின் தல புராணங்களை சினிமாட்டிக் ஸ்டோரி அடுத்த அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை அல்லது உங்களுடைய அனுபவம் உங்களை கமெண்ட் செக்ஷன் இல் தெரியப்படுத்துங்கள். உங்களோட சப்போர்ட் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணியும் கமெண்ட் பண்ணியும் இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணியும் தெரியப்படுத்துங்க. இன்னும் உங்களுக்கு என்னோட ஒர்க் பிடிச்சிருந்ததுன்னா சூப்பர் thanks பட்டனை ப்ரெஸ் பண்ணி உங்க பாராட்டுகளை எனக்கு தெரியப்படுத்தலாம்.